ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நான் ulundhu laddu பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ரொம்ப ஹெல்தி, பெண் குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை சாப்பிட்லாங்க. இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. நல்லா நெய் விட்டு உருண்டை பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். பாருங்க, ஒரு கால் கிலோ கருப்பு உளுந்து, கால் கிலோ வெல்லம், அப்புறம் முந்திரி, ஏலக்காய், இவ்வளோதான். நட்ஸ் வந்து பாதாம் அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அப்புறம் ஒரு இதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் நெய் வந்து யூஸ் பண்ணுவோம். கருப்புளுந்து நான் வந்து இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. நான் வந்து உடச்சி வச்சிருக்கேன். நீங்கள் வந்து கடைக்கு போனீங்கன்னா கருப்புளுந்து முழுசாவே கிடைக்கும், அதுவும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை வெள்ளை உளுந்து தான் இருக்குன்னா வெள்ளை உளுந்துலையும் நம்ம லட்டு வந்து பண்ணலாம். நல்லா செவந்து வர மாதிரி நல்லா வந்து வறுத்துக்கணுங்க. நல்லா ஸ்மெல்லு வரும், நல்லா தான் சூப்பராக ஸ்மெல் வரும். நல்லா பொரிஞ்சிருங்க. இது வந்து வெறும் உளுந்தே வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அடுத்தது பேன்ல ஐம்பது கிராம் நெய் வந்து விட்டுக்கலாம். நெய் வந்து நல்லா காயிட்டும். இது வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து அடுத்தது உளுந்து வெள்ளெல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். நெய் விட்டு அதை வந்து காயிட்டும், சிம்மில் வச்சுருக்கலாம். பாருங்க, மிக்சியில் போட்டாச்சு. ஏலக்காய், முந்திரி, வெல்லம் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க போகிறோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் கரகரன்னு வேணும்னாலும் அதே மாதிரி அரைச்சிக்கலாம். எல்லாம் போட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த மிக்சியில் போட்டு அடிக்கிறப்ப ரொம்ப மிக்சிக்கு வந்து சூடாகும் இல்லையா, அதனால அந்த வெல்லம் வந்து மெல்ட் ஆகி கொஞ்சம் வந்து ஈரப்பதமாக வருங்க. அதே மாதிரி அந்த நெய் வந்து சிம்மில் வச்சிருக்கோம் இல்லையா, நல்லா உருகிருச்சு. இந்த மாவு போட்டு நல்லா கிளறப்ப அந்த நெய்யோட சூட்டில் இதை வந்து கிளறப்ப அந்த வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல பதமாக வருங்க. நல்லா நெய் உருண்டை சூப்பராக இருக்கும். உளுந்து ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ஹெல்த்தியான. நான் இதை செய்யறதுக்கு பத்தே நிமிஷம் மட்டும்தாங்க ஆச்சு. பத்து நிமிஷத்துல சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கால் கிலோ மட்டும்தான் எடுத்திருக்கேன். கால் கிலோ உளுந்து, கால் கிலோ வெல்லம், ஒரு பத்து முந்திரி அந்த மாதிரி எடுத்திருக்கேங்க. பாருங்க, சூப்பரா நெய் வந்து கையில விட்டு நல்லா வருது. இது பாருங்க, புடி உருண்டை வந்து பிடிச்சாச்சு. சூப்பரா கையிலேயே வந்து ரொம்ப ஈஸியா பிடிக்கலாங்க. பாருங்க, நெய் சொட்ட சொட்ட சூப்பரான உளுந்து உருண்டை லட்டு வந்து ரெடி ஆயிருக்கு. என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much friends. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.